ஆண்டவருடைய பிடிச்சவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாரையுமே கர்த்தர் வந்து நிறைய நேரத்தில் செப்பரேட் பண்ணிட்டாரு, தனிமைப்படுத்தினார். அவரும் அவர்களும், அவரும் அவர்களும். மோசேயை குறித்து வேதம் சொல்கிறது, மோசையினுடைய ரகசியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கறதற்காக வந்து அவனை வந்து செப்பரேட் பண்ணி என்ன பண்ண சொன்ன, நீ மலைக்கு வந்துரு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அது மாதிரி ஜோஷுவாவை குறித்த வேதம் சொல்கிறது, நூனின் குமாரனாகிய ஜோஷுவா என்னும் பணிவிடைக்காரன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதிருந்தான். அப்போது தேவன் வந்து தனியாக பயன்படுத்த நினைத்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வந்து அவர்களுடைய ஐக்கியம், அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவங்க பர்சனலாக தனியாக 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 கூட்டத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டத்திலேயே யார் ஒருத்தருடைய இருதயத்தில் ஆண்டவரோட தனியாக நான் பேசணுமே, ஆண்டவரோட தனியாக நான் இருக்கணும், ஆண்டவரோட நான் தனியாக பழகணும், அவர் உங்களை காயத்தை ஆற்றுறதை நீங்கள் ஃபீல் பண்ணணும், நீங்கள் அவரோட தனியாக உட்கார்ந்து ஒரு இடத்துல பேசுகிறத நீங்கள் விரும்பணும். இந்த மாதிரி ஒரு QUALITY உங்களுக்குள்ளே இருக்குமானால் கண்டிப்பாக நான் நம்புகிறேன், நீங்கள் தான் அடுத்த ஜெனரேஷனில் கர்த்தருக்காக எழும்புகிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுவீர்கள்.